மாரியம்மா எங்கள் மாரியம்மா, இந்த மனக்குறைய நீயும் தீருமம்மா. மனம் நிறைந்த என் தாயே, உன் மடி மீது பிள்ளை நானம்மா. மனம் நிறைந்த என் தாயே, உன் மடி மீது பிள்ளை நானம்மா. பூவாடை அணிந்தவளே பூவாடக்காரி, செவ்வாடை அணிந்தவளே வேப்பிலைக்காரி. பூவாடை அணிந்தவளே பூவாடக்காரி, செவ்வாடை அணிந்தவளே வேப்பிலைக்காரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, இந்த மகன் குறைய நீயும் தீருமம்மா. அம்மா உன் திருவிளக்கு அருள் தரும் ஒளி விளக்கு, அம்மா உன் திருவிளக்கு அருள் தரும் ஒளி விளக்கு. தாயே உன் வேப்பிலையோ நோய் தீர்க்கும் மருந்தெனக்கு, தாயே உன் வேப்பிலையோ நோய் தீர்க்கும் மருந்தெனக்கு. கற்பகமே உன் கருணை வாழ்விற்கு பெரும் கணக்கு, கற்பகமே உன் கருணை வாழ்விற்கு பெரும் கணக்கு. அம்மா நான் ஏற்றிடுவேன் கற்பூரம் தான் உனக்கு, அம்மா நான் ஏற்றிடுவேன் கற்பூரம் தான் உனக்கு. பூவாடை அணிந்தவளே பூவாடக்காரி, செவ்வாடை அணிந்தவளே வேப்பிலைக்காரி. பூவாடை அணிந்தவளே பூவாடக்காரி, செவ்வாடை அணிந்தவளே வேப்பிலைக்காரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, இந்த மகக்குறைய நீயும் தீருமம்மா. ஆதிசிவனிட பக்கம் அமர்ந்தவளே சிவகாமி, ஆதிசிவன் இடப்பாகம் அமர்ந்தவளே சிவகாமி. வேற்காட்டு சோலையிலே வீற்றிருக்கும் கருமாரி, வேற்காட்டு சோலையிலே வீற்றிருக்கும் கருமாரி. சமயத்தில் காக்க வந்த சமயபுர மகமாயி, சமயத்தில் காக்க வந்த சமயபுர மகமாயி. அம்மா உன் அருளாலே பொழிந்திடுவாய் பூமாரி, அம்மா உன் அருளாலே பொழிந்திடுவாய் பூமாரி. பூவாடை அணிந்தவளே பூவாடக்காரி, செவ்வாடை அணிந்தவளே வேப்பிலைக்காரி. பூவாடை அணிந்தவளே பூவாடக்காரி, செவ்வாடை அணிந்தவளே வேப்பிலைக்காரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, இந்த மகள் குறைய நீயும் தீருமம்மா. மனம் நிறைந்த என் தாயே, உன் மனம் மீது பிள்ளை நானம்மா. மனம் நிறைந்த என் தாயே, உன் மடி மீது பிள்ளை நானம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, இந்த மகக்குறைய நீயும் தீருமம்மா. இந்த மகக்குறைய நீயும் தீருமம்மா.